இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க.
படிச்சா முன்னேறிடலாம்னு தான் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லி கொடுத்து படிக்க வச்சு மேலே கீழே இருந்து மேலே வர்ற ஒருத்தனை கைப்பிடிச்சி மேலே தூக்கி விடாம யாரோ 4 பேருக்காக இப்படி ஒரு வேலையை அந்த பையன் செஞ்சிருக்காங்கன்னா 2025ல அவனை எப்படி இன்ஜெக்ட் பண்ணி வளர்க்குறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த பேட்டர்னே அப்படிதான்.
ஜாதியை வச்சு எத்தனையோ மேட்ரிமோனி சைட் இருக்குங்க.
1500 சைட் இருக்குங்க ஜாதிக்காக. நீங்க ஸ்கூல்ல சேர்க்கணும்னா ஜாதி சர்டிஃபிகேட் வேணும், செத்தா ஜாதி சர்டிஃபிகேட் வேணும், வாழ்றதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் வேணும். ஜாதி இல்லைன்னு சொல்றதெல்லாம் பொய். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு பாரதியார் பாட்டு வேணா பாடலாமே தவிர பாரதியாரே வந்து சொன்னாலும் அவங்க அடிப்பாங்க. பாரதியார் சாகும்போது 8 பேர் இருந்தாங்களாம், அந்த மாதிரி ஆயிடும். கடைசியில் இந்த பையனோட உயிர் போயிடுச்சு. பசங்க ஜாக்கிரதையா இருங்க, வெல் செட்டில்டு பையனை தான் பாக்குறாங்க. இது யதார்த்த உண்மை. ப்ராப்ளமேட்டிக்கான ஃபேமிலி அப்படின்னா பின்னாடி போயிடுங்க. அப்படி இருக்கிற பசங்க தான் அதிகம். அவங்க தான் வேணும், இவங்க தான் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்ததை விட அரேஞ்ச் மேரேஜ்ல கல்யாணம் பண்ணிட்ட பசங்க தான் நல்லா இருந்திருக்காங்க. லவ் பண்ண பொண்ணே வந்து விஷம் கொடுத்த கேஸ்லாம் இருக்குங்க. இப்ப தீர்ப்பு வந்ததுங்க அந்த பொண்ணுக்கு. அதனால பசங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி, 2 ஸ்டேஜுக்கு மேல வந்து பயங்கர வருத்தத்தை தான் தருது எனக்கு.